உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய வார பலன் பார்த்தாச்சு, நிறைய மாத பலன் பார்த்தாச்சு. குறிப்பாக ஒவ்வொரு மாதமும் என்னுடைய நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான பலாபலன் கொடுக்க போகுது, இருக்கிற கிரகங்கள் என்னுடைய நட்சத்திரத்தின் ரீதியாக எனக்கு என்ன மாதிரியான கொடுப்பனைகளை இந்த ஒரு மாதம் கொடுக்க போகிறார்கள், எப்படி இருக்க போகுது என் நட்சத்திர ரீதியாக என்னுடைய மாத பலன் அப்படின்ற மாதிரி வரிசையா நம்ம ஒரு ரெண்டு மூன்று மாதங்கள் பார்த்துட்டு இருக்கோம். நீங்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, அதற்கெல்லாம் மிக்க நன்றி. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமான ஜூன் மாத ராசி பலன். இப்போ நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம். எல்லாவற்றிலுமே முதல் நாயகமாக இருந்து மற்ற இருபத்தி ஆறு நட்சத்திரத்தையும் இயக்கக்கூடிய ஒரு ஆளுமை பொருந்திய ஒரு நட்சத்திரம் ஒன்று இருக்கு அப்படின்னா அது அஸ்வினி தான். அப்படி அமைதியா இருந்து அசால்ட்டா காரியத்தை முடிக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே அஸ்வினியை சேர்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. அஸ்வினி ராசியா இருந்தாலும் சரி, அஸ்வினில லக்ன புள்ளி இருந்தாலும் சரி, இல்ல லக்னாதிபதி அஸ்வினியை பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, ஆஹ் கிட்டத்தட்ட ஞானம் அப்படின்றதுல ஒரு அபரிவிதமான ஆற்றல் இருக்கக்கூடிய ஒரு ஆட்களாக இருப்பார்கள். ஓகே, இந்த மாதம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகிறது, கிரகங்கள் என்ன மாதிரியெல்லாம் இயக்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா வேற லெவல் மாஸ் காட்ட போறீங்க அப்படின்னு சொல்லலாமா? அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அப்படியே ஆறாம் தேதி வரைக்கும் வலு இழந்து ஒரு மாதிரி போன மாசம்லாம் ஒரு மாதிரி இருந்தாரு. இந்த தடவை அப்படியே என்ன பண்ணிட்டாரு, அழகாக ஐந்தாம் இடத்தில் ஆறாம் தேதிக்கு அப்புறம் இறங்கி வர ஆரம்பிச்சிருவார். அதுவே ஒரு பெரிய உத்வேகத்தை மனசுல கொடுக்கக்கூடிய தன்மையாக ஆகும். நட்சத்திரநாதன் என்று சொல்லக்கூடிய கேதுவும் ராசிநாதனாய செவ்வாயும் சேர்ந்திருத்தல் அப்படின்றது ஒரு அபரிவிதமான யோகத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆனா எந்த வீட்டுல இருக்காங்க அப்படின்றது ஒரு இம்பார்ட்டன்ட் இல்லை. நானும் என் ஃப்ரெண்டு இருக்கோம், ஓகே, ஸ்கூல்ல இருக்கோமா, கடையில இருக்கோமா, ஷாப்பிங் மால்ல இருக்கோமா, வீட்டில் இருக்கோமா, எங்க இருக்கோன்றதை பொறுத்து அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ரியாக்ட் பண்ணுவோம்ல. அந்த மாதிரி இந்த தடவை காலபுருஷனுடைய ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போய் ராசிநாதனும் நட்சத்திர அதிபதியும் அமர்ந்திருத்தல் அப்படின்றது அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு பயங்கரமான மனோதிடத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூன் மாதம் இனிதே உதயம். ஒரே வார்த்தை சொல்ல, அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இந்த தடவை பயங்கரமான செல்ஃப் கான்பிடென்ட் கிடைக்க போகிறது. இறையருள் உங்களை தேடி வரப்போகிறது. இது வரைக்கும் நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னா இறையருள் உங்களை தேடி வருவதற்கான நேரம் நூறு விழுக்காடு அதிகமா இருக்கு. நிறைய பேருக்கு குலதெய்வத்துடைய ஆசி கிடைக்க போகிறது. பிள்ளைகளால் ஒரு பெருமை கிடைக்க போகிறது, பெயர் கிடைக்க போகிறது, புகழ் கிடைக்க போகிறது, எல்லாமே கிடைக்க போகிறது. இது வரைக்கும் இல்லாம ஒரு வியாபாரம் பண்ணலாமா, அதுல ஜெயிக்கலாமா, அதன் மூலமாக எப்படி நம்மளுடைய வாழ்வியலை சரி செய்து கொள்ளலாம் என்கிற மாதிரி எண்ணம் மேல உங்க போகிறது. ஒரே ஒரு நிமிஷம், ஆதர்ஷ் கால் பண்ணாப்பா, எங்கன்னு வழி தெரியல, கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க.
கட் பண்ணிட்டு.
இல்லை போயிடலாம், நம்ம பிக் பாஸ் கேமரா தான் டீல் பண்ணிப்பாங்க. வலிச்சது என்ன இதெல்லாம்.
நிறைய பேருக்கு செல்வாக்கும் சொல்வாக்கும் உயரப்போகிறது. ஏன்னா இந்த ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய இடம் தான். இரண்டாம் இடத்துல போயிட்டு இந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி உட்கார்றாரு முதல் ஒரு பதினைந்து நாட்கள். இப்போ வந்து என்னன்னா, நீங்க சொல்ற வார்த்தையெல்லாம் அடுத்தவங்களுக்கு அப்படியே தெய்வ வாக்கா இருக்கும். நீங்க யாரையாவது சும்மா சாதாரணமா சொல்லியிருப்பீங்க, அது அவனுடைய வாழ்வியலை மாற்றக்கூடிய வாக்காக மாறிவிடும். அந்த அளவுக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுடைய சொல்லுக்கான வேல்யூ மிக அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது கண்டிப்பாக இந்த ஜூன் மாதம் நிகழ காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே இன்னும் கொஞ்சம் தள்ளி போயிட்டோம் அப்படின்னா சூரியன் திரும்ப மூன்றாம் வீட்டான கம்யூனிகேஷன் வீட்டுக்கு போவார். அப்ப நிறைய குருமார்களுடைய தொடர்பு, நிறைய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, அவர்கள் மூலம் ஒரு ஆதாயம், ஒரு அனுகூலம், சொசைட்டில இருக்க பெரிய மனுஷங்களாம் வந்து உங்களை பார்க்கறது, அரசியல் அரசியல்வாதிகளோட ஒரு சம்பந்தப்படுறது, ஒரு அர அரசாங்கம் சார்ந்த ஒரு விஷயத்தில் இயங்குவது, நிறைய பேருக்கு வந்து கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கிறது, அதன் மூலமாக ஜெயிப்பது, போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவது, காம்படிஷன் எக்ஸாம்ல வந்து கலக்கிறது, நிறைய நீட் எக்ஸாம்ல ஜெயிக்கிறது அப்படின்ற மாதிரி அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இந்த தடவை சாதனை படைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். எப்பயுமே யார் எங்க இருந்தாலும் நட்சத்திரநாதனும் ராசிநாதனும் வலுவாக ஆயிட்டால், ஐந்தாம் இடத்து அதிபதி வலுவாயிட்டாரு, ஐந்தாம் இடத்து அதிபதி நல்ல நிலைமையில இருக்காரு, லக்னமும் ராசியும் நன்னாக இருக்குன்றதை பத்தி வேற எந்த பிளான்ட்டை பத்தி நம்ம கவலையே பட வேண்டாம். ஏன்னா இதுவே ஓரளவுக்கு ஒரு மனிதனை ஒரு செல்வாக்கு மிக்க மனிதனாக மாற்றி விடும் இல்லையா? அந்த வகையில பார்க்கும்போது ஐந்தாம் வீட்டு அதிபதி போய் ரெண்டுல உட்கார்ந்துருக்கிறாரு, ரெண்டாம் வீட்டு அதிபதி வந்து லக்னத்திலே இருக்காரு. சூப்பரா இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த தடவை எனக்கு சொல்றதுக்கான ஒரு என்ன சொல்றது வார்த்தைகள்லாம் அப்படியே தேடி பிடிச்சி போட வேண்டிய அவசியமே இல்லை. அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. காரியங்கள் அனைத்தும் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்கு. நீங்க படிக்கிற அஸ்வினி நட்சத்திர மாணவர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த ஒரு மாத காலம் பயங்கரமா படிப்பீங்க. இன்ட்யூஷன் பவர் அதிகரிக்கும். ஒரு இடத்துல கூர்மையா மைக்ரோவா உட்காந்து படிப்பீங்க. யார் என்ன சொல்லணும், கேது அப்படின்ற ஒரு பிளானட் தடை தாமதம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. நம்ம எப்படி ஒரு விஷயத்தை ஆக்டிவேட் பண்றோன்றதை பொறுத்து தான் இருக்கு. எப்படி ஒரு விஷயத்தை நம்ம கையாளுகிறோம் என்பதை பொறுத்து இருக்கு. நம்ம அந்த கிரகத்தை அழகாக கையாளும் போது அந்த கிரகம் அதற்கான நன்மையை மட்டும்தான் நமக்கு பயக்கும் என்பதுதான் உண்மை. நம்ம கிட்ட மாவு இருக்கு, நம்ம இட்லி ஊற்ற போறோமா, தோசை ஊற்ற போறோமா, தோசையில ஒரு நாற்பது வெரைட்டி பண்ண போறோமான்றது நம்ம கையில இருக்கு. மாவு ஒன்றுதான், வடிவங்கள் பலவிதமா மாறுற மாதிரி கிரகம் என்பது பலவிதமான வடிவங்களை பெறக்கூடியது. அது தடை தாமதம்ன்ற விஷயத்தையும் கொடுக்கும், அதே சமயம் நல்லது நிறைய பண்ணக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும். நம்ம நல்லதையே எடுத்துக்குவோமே, நம்ம ஒரு நாலு வெரைட்டி தோசை சாப்பிட்டு ஜாலியா இருந்தப்ப எதுக்கு இட்லியே சாப்பிட்டுக்கிட்டு என்ன? அதனால இந்த பக்கம் திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா கேது அப்படின்னா மைக்ரோன்னு அர்த்தம். அதுவும் இந்த காலபுருஷனுடைய ஐந்தாம் வீட்டுல போய் இந்த கேது அமர்தல் அப்படின்றது நிறைய நீட் எக்ஸாம் எழுதக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்கார குழந்தைங்களுக்கு சக்சஸ். நிறைய டாக்டர்ஸ் இருந்தீங்கன்னா இந்த தடவை உங்களுக்கு தொழில் அப்படின்றது சூப்பரா இருக்க போகுது. தொழில் ஒரு மேன்மை கிடைக்க போகுது. நீங்க பண்ற சர்ஜரி எல்லாம் சக்சஸ் ஆக போகுது. நீங்க ஒரு வியாபாரத்தை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு நிறைய கிளைண்ட் வர போறாங்க. அதன் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது, ஒரு அனுகூலம் கிடைக்க போகிறது. ஒரு மாதிரி தொய்வா இருந்த நிலையெல்லாம் மாறி நிறைய உள்ளுக்குள்ள வந்து உங்களோட கஸ்டமர் வருவதற்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்கு. வாக்கால் பிழைப்பில் பேசுகிற பேச்சிலே மயக்கிற பேச்சா இருக்கும்.
நான் சுக்கிரன்னாலே மயக்கரவாதி தான் இல்லை, மயக்கும் மதித்தன்மை படத்தவன் தான் சுக்கிரன். அவன் வீட்டுல போயிட்டு ஐந்தாம் வீட்டு அதிபதி இருத்தல் அப்படின்றது மயக்கக்கூடிய தன்மையால் நீங்க பேசி மயக்கி காசு வாங்கக்கூடிய தன்மையெல்லாம் வரப்போகிறது. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்க்க போறார்கள். இருக்கிறதுலே பெரிய விஷயம் இதுதான். நம்ம பேசுறது ஒரு நாலு பேர் கேட்கறதுன்றது எவ்வளவு பெரிய கொடுப்பனை தெரியுமா? அதெல்லாம் வந்து அனுபவிச்சா மட்டும்தான் புரியும். சில விஷயத்தை அனுபவிச்சாதான் புரியும், சில விஷயத்தை உணர்ந்தாதான் புரியுன்ற மாதிரி நம்ம பேச்சு அடுத்தவங்க கேட்கறதே பெரிய விஷயம். அந்த மாதிரி இந்த தடவை நீங்க என்ன சொன்னாலும் ஆமேன் அப்படின்னு கேட்டு போவாங்க எல்லாருமே. அந்த அளவுக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்புகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ஓகே, நீங்க ஒரு இருபத்தைந்து வயதிலிருந்து ஒரு நாற்பத்தைந்து வயதுக்குள் இருக்கக்கூடிய அஸ்வின் நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை உங்களுக்கு தான் தூள் தமாக்கா. எப்படி வியாபாரத்தை விரிவு பண்றது, எப்படி தொழிலை விரிவு பண்றது, எப்படி பேச்சால ஒரு கஸ்டமரை உள்ள கொண்டு வருது, வேலை பார்க்குற இடத்துல எப்படி எப்படியே பாக்குறது, திடீர்னு மனசு பட்டாம்பூச்சியா பறக்கிறது, ஹாப்பியா இருக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது எல்லாம் நடக்க போகிறது இந்த ஒரு மாத காலம். ஓகே, நீங்க ஒரு நாற்பத்தைந்து வயதிலிருந்து ஒரு அறுபது வயது இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக ஜெயிக்கணும், வாழ்க்கையில ஜெயிச்சே காட்டணும், நான் வந்து விழுந்துடக்கூடாது, கீழே போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு தன்மை அப்படின்றது இருக்க போகுது. ஏன்னா இந்த ஏதுல வரும்போதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு செவ்வாய் தசை ராகு தசையை தொற்றுவீங்க நீங்க கிட்டத்தட்ட. அப்ப இந்த ரெண்டு தசையுமே வந்து அந்த ரெண்டு தசையுமே உங்களை இயக்கி கொண்டிருக்கிறது. ஐந்தாம் வீட்டுல இருந்து செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு, எய்தாப்புல வந்து ராகுவுடைய பார்வை வேற லெவல்ல இருக்கும். ஜெயிச்சிருவேன், ஜெயிச்சிட்ட அப்படின்னு நீங்களே யாருக்கும் தெரியாம உங்களை தட்டிக்கிற விஷயங்கள்லாம் நடக்க போகுது இந்த தடவை. அந்த அளவுக்கு உங்களுக்கு எதிர்பாராத லாபம் கிடைக்க போகிறது. லாபம் கொட்டோ கொட்டுன்னு கிடைக்க போகிறது. நம்புங்க, நான் நம்புறேன்ல. சும்மா அப்படி இப்படி போன மாசமே நடக்கல, இந்த மாசம் போன மாசம் நடக்கல அப்படின்னு நம்ம லேட்டர் ஹாரோஸ்கோப்ல ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இந்த மாசம் கண்டிப்பா நடக்க போகுது. நம்ம நம்புறது மட்டும்தான் நடக்கும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்பிக்கையை வைத்திருக்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவா திங்க் பண்றோமோ அந்த அளவு ராகுவும் கேதுவும் பாசிட்டிவாக நடப்பார்கள். நம்ம நெகட்டிவா திங்க் பண்ணா ஓ இவனுக்கு இதுதான் வேணும் போல நெகட்டிவா கொடுத்துருவாங்க. அப்ப என்ன பண்ண போறோம்? பாசிட்டிவா திங்க் பண்ண போறோம். நிறைய விஷயங்கள் நல்லது நடக்க போகுது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. அறுபது வயதை தாண்டி அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் உடல்நிலையில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கழிவுகள் போறக்கூடிய இடம், வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட இடம், கொஞ்சம் அந்த கேஸ் ட்ரபிள்ல குத்துறது, வயிறு வந்து உட்காந்துக்கிறது, கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் வர்றது, த்ரோட்ல ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் வருது. எனக்கு தெரிஞ்சு எல்லா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களும் த்ரோட் இந்த தடவை கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும். அது மட்டும் த்ரோட்ல வந்து பெயினா இருக்கிறது, கொப்பளம் வர்றது, வாயில வந்து சின்ன சின்னதாக கொப்பளம் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணுவீங்க. இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இதெல்லாம் வந்தால் தானே உடம்புல வந்து ஓடிட்டு இருக்குன்னு புரியும். சூரியன் வரும்போது இரண்டாம் இடத்துல அப்படியே சூடா நெருப்படா கபாலிடா மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் இந்த மாதிரியான உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி சூப்பரா இருக்க போது சிகரங்களை எட்டி பிடிக்குவதற்கான நேரம். தயவு செஞ்சு முறையாக சரியாக பயன்படுத்தி கொண்டீர்களே ஆனால் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க உச்சத்தின் உயரத்தின் உச்சத்தில் தான் இருப்பீர்கள். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு இந்த தடவை அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, நிறைய மீனோட கனெக்ட் ஆகுது. நிறைய மீன் பார்க்கறது, மீன் சம்மந்தப்படுறது, திடீர்னு வீட்டில் கூட மீன் வாங்கி சமைக்கிறது, இத்தனை நாள் இல்லாமல் திடீர்னு ஒரு மாதிரி வகையான மீன்களை வாங்கி வைத்துக் கொள்ளுதல், மீனோடு கனெக்ட் ஆகிறது, அந்த மாதிரி நிறைய மீன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த தடவை மேஷத்துக்கே இருக்க போது. எஸ்பெஷலி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அது நடப்பதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு கண்டிப்பாக இருக்கிறது. ஓகே, என்ன தெய்வத்தை நான் வழிபாடு செய்தால் இந்த மாதம் எனக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக முருகன் பெருமாள் வழிபாடு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாடாக இருக்கும். அது வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு, அப்படியே கீழே பாம்பெல்லாம் ஓடுற மாதிரி அந்த முருகன் இருப்பார்ல, அந்த மாதிரி முருகன்லாம் பார்த்து நீங்க நமஸ்காரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கையில வேற லெவல்ல ஜெயிச்சிடுவீங்க. சூப்பரா இருக்க போது அஸ்வினி நட்சத்திரத்திற்கு.